Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வாரம் வந்து போன வாரம் ஃபுல்லாக மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். வரும் வாரம் மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது, நாம எப்படி ரியாக்ட் பண்றது அப்படின்றதெல்லாம் பேசலாம். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைன்ற மாதிரி மார்க்கெட் போயிட்டு இருக்கு. அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், மார்க்கெட் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மார்க்கெட் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 22,700 சொச்சத்துக்கு வந்துருச்சு. இப்போ 22 உடைச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, 20,000 போகும் மார்க்கெட் அப்படின்லாம் வேற போடுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இன்னும் அப்படியே போக போக, இல்லை வந்து இது அப்படியே மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்னன்னு சொல்லுங்க சார்.
ஓகே, கண்டிப்பா. இப்போ இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான நாள். மார்க்கெட் வந்து கணிசமான அளவு விழ ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவலை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கு. நம்ம அந்த 22,800 அப்படின்ற ஒரு எல்லையை அதை காப்பாத்துச்சு அப்படின்னு சொன்னா ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாளா அந்த இடத்த வந்து தொட்டுட்டு அதை வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தது. பட் இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. ஏன்னு சொன்னால் லோ அப்படின்றது 22,720 வரைக்கும் போயிட்டு க்ளோசிங்ல 22,795 இருக்கு. அது இல்லாம நமக்கு வந்து இது வந்து இப்போ அந்த முக்கியமான ஒரு சப்போர்ட்டை உடைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதே நேரம் யூஎஸ் மார்க்கெட்டு க்ளோசிங் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரைடே கணிசமான அளவு குறைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். டவ் ஜோன்ஸ் வந்து 1.76% இறங்கியிருக்கு. S&P 500 1.68%, நாஸ்டாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2.15%. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய இறக்கங்கள். ஸோ அப்போ அமெரிக்க சந்தையினுடைய இந்த மிகப்பெரிய இறக்கம் அப்படின்றது மண்டே அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது மேபி மண்டேவும் வந்து ஒரு வீக்னஸ்ல தான் மார்க்கெட் வந்து துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இப்போ கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நிஃப்டி ஆனது பெரும் வீழ்ச்சியில் இருக்கிறத பார்க்குறோம். 22,617 வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ஸோ நிஃப்டி வந்து வரக்கூடிய நாட்கள்ல அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய இறக்கம் அப்படின்றது இன்னும் கணிசமான அளவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இப்பவே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டினுடைய ஒரு ட்ரேடிங் லெவல் அப்படின்றது ஒரு என்ன இண்டிகேஷன் கொடுக்குது, இன்னொரு பெரிய இறக்கம் இருக்கு. 150லேருந்து 175 பாயிண்ட் மினிமம் இப்போ இருக்கிற லெவல்ல இருந்து குறைஞ்சி வியாபாரம் ஆகும். ஃபியூச்சர் இது வந்து ஃபியூச்சர்ஸ் இது அதுவே ஆகுது அப்படின்னு சொன்னா அப்போ நம்ம இன்னும் மிகப்பெரிய அளவில் இறக்கம். இப்போ நம்ம 795 பார்த்துட்டு இருக்கிறோம். அது எங்க போறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 பாயிண்ட் கூட இறங்கி தூங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறோம் மண்டையை பொறுத்த வரைக்கும். ஆக இந்த இறக்கங்கள் அப்படின்றது வந்து இப்போ குளோபல் மார்க்கெட்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சது. முன்னாடி இந்தியாவில் அதிகமான இறக்கம் வந்தது, குளோபல் மார்க்கெட் தாக்கு பிடிச்சது பார்த்தோம். ஆனால் இப்போ யூஎஸ் மார்க்கெட்டே ஃப்ரைடே அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை அது ஆரம்பிச்சிருக்கு. அதனுடைய தாக்கத்தின் அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி என்ன ஆயிடுச்சு, ஏற்கனவே வந்து விழ ஆரம்பிச்சாச்சு. இப்போ 22,617 அப்படின்ற ஒரு எல்லை கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு நிலைமை அப்படின்றது தொடருமா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்மளே கேட்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, குளோபல் மார்க்கெட் சினாரியோவில் இப்போ என்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து புதுசு புதுசாக அந்த டேரிஃப் மற்ற நாடுகள் மீது இம்போஸ் பண்ணக்கூடிய அறிவிப்புகளை அறிவிச்சுட்டே இருக்கிறாரு. இது இரண்டு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் பார்க்கப்படுகிறது. ஒன்று, எப்படி மற்ற நாடுகள் மீது அந்த டாக்ஸ் வந்து போடப்படும் போது அந்த நாடுகளுடைய வியாபாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்க்குற மாதிரி, இந்த டாக்ஸ்னால அமெரிக்கர்கள் உள்நாட்டில் அவங்க அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படி அதிகமான விலை கொடுத்து அவங்க வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டால் அவங்களுடைய நாட்டில் வந்து என்ன ஆகும், இன்ஃபிளேஷன் சொல்லக்கூடிய பணவீக்கம் கூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதான் இப்போ நடக்குமோ என்ற அச்சம் அதிகமாக இருக்கு. அதே நேரம் அமெரிக்காவினுடைய ஃபெட் ரிசர்வ், நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி அமெரிக்காவுடைய மத்திய வங்கி, அவங்க வெளியிட்ட ஒரு அறிக்கை என்பதும் இன்னும் கொஞ்சம் கவலைக்குரியதா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அவங்க குறைக்க ஆரம்பிச்சது. அதன் பிறகு தொடர்ந்து 2025 பல கட்டங்களாக குறைப்பதற்கு அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா அது நடக்காது இப்போதைக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது வந்து அதிக வட்டியில் ரொம்ப நாளைக்கு சந்தை இருந்தால் அது வந்து குறிப்பா லிக்விடிட்டியை அஃபெக்ட் பண்ணும். லிக்விடிட்டின்னு சொல்லும்போது இப்போ எமர்ஜிங் மார்க்கெட் நம்ம மாதிரியான இந்திய சந்தைகளுக்கு பண வரத்து என்பது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுதான் இன்னொரு முக்கியமான செய்தி. ஆக FOMC அறிக்கையும் சரி, அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அதிபருடைய செயல்பாடுகளும் சரி, எல்லாமே வந்து பங்கு சந்தைக்கு பாதகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பங்கு சந்தையினுடைய பாதகத்தை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அந்நிய நிதி நிறுவனங்கள் இந்திய சந்தையில என்ன பண்றாங்க, தொடர்ந்து விற்க ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நடுவில் ஒரு நாள் மட்டும் வாங்கினாங்க, அதன் பிறகு என்னாச்சு, தொடர்ந்து அந்த விற்பனையை முடுக்கி விட்டுருக்காங்க. அந்த வகையில அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரைடே அன்னைக்கு கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் 3449 கோடிக்கு வித்துருக்குறாங்க. ஏற்கனவே போன வாரத்துல எடுத்தீங்க அப்படின்னா எல்லா நாளுமே கிட்டத்தட்ட ஒரு நாள் மட்டும், அதாவது அந்த 18ஆம் தேதி மட்டும் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வாங்கினதாக இங்க நம்ம தகவல் இருக்கு. இப்போ டியூஸ்டே மட்டும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. மீதி எல்லா நாளுமே 5 நாள்ல 4 நாளுமே விற்பனை முடுக்கி விட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளுமே 3000 கோடி, 3300 கோடி, 3400 கோடி இப்படி வித்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து கணிசமான விற்பனை. இது வரைக்கும் இந்த மாசம் மட்டுமே கிட்டத்தட்ட 37,000 கோடிக்கு மேல அவங்க வித்துட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு நிலைமையினால என்ன ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்தியாவிலிருந்து ஃபண்ட்ஸ் வந்து வெளியில போயிட்டே தான் இருக்குது, அது நிறுத்தப்படவே இல்லை. அந்த நிறுத்தப்படாத வரை பங்கு சந்தையானது இறக்கமாக தான் இருக்குன்றதான் ஒரு எதிர்பார்ப்பு. அதுவும் கூடவே இந்தியாவிலிருந்து வெளியே போகும்போது அவங்க இந்தியா காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா. ஸோ இந்தியா வந்து பிஇ ரேஷியோ அடிப்படையில் பார்க்கும்போது 24 புள்ளிகள் என்ற அளவில் இருந்தது. அது காஸ்ட்லின்னு சொல்லப்பட்ட நிலைமையில இப்ப எங்க வந்தாச்சு? 20 புள்ளிக்கு வந்தாச்சு. இப்ப 20 புள்ளிக்கு வந்த இருக்கிற நிலைமையிலையும் இன்னும் காஸ்ட்லியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு சூழல்ல இருக்கிறோம். அது வந்து இப்போ இன்னும் சில தினங்கள்ல இன்னும் கொஞ்சம் இறங்கும் போது 19 என்ற எல்லையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை 16, 17 என்ற எல்லைக்கு பிஇ வந்தா நிப்டி பிஇ அது வாங்குவதற்கு ஒரு இடமாக மாறலாம். அதே நேரம் இறக்கம்ன்றது இப்போ இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். எப்போ இது வந்து 17,800க்கு கீழே முடியுதோ இந்த ஒரு இறக்கம்ன்றது குறைந்தபட்சம் 800 புள்ளிகள்ல இருந்து 1000 புள்ளிகள் வரை இறங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த 22,500 என்பது ஒரு தற்காலிகமான ஆதரவாக நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த ஆதரவு எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்றது வர நாட்கள்ல பார்க்க போறோம். இந்த விற்பனை தொடர்ந்தால் அந்த 22,500 என்ற ஒரு தற்காலிகமான ஒரு ஆதரவும் உடைக்கப்படலாம். அது எதை நோக்கி போகலாம்? 21,900 அப்படின்ற எல்லையை நோக்கி நகரலாம். ஆக பணமானது இந்திய சந்தையில் தொடர்ந்து வெளியில எடுக்கப்படுகிறது. மற்ற சந்தைகள் கொஞ்சம் திடமாக இருந்த சந்தையில நிலைமையிலேயே இந்திய சந்தை பெரும் வீழ்ச்சியில இருந்தது. இப்போ உலக சந்தைகள் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கிறது. ஆனால் நம் சந்தை இன்னும் பலமான வீழ்ச்சி அடையலாம். பணமானது இந்திய சந்தையில் எடுக்கப்பட்டு சீன சந்தையில் முதலீடுபடுவதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் சார் சீன சந்தை அப்படி என்ன, அது என்ன சீப்பா இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்களோட பி ரேஷியோ 9, 9.5 இந்த நிலைமையில இருக்கு. நம்ம ஏற்கனவே அதுக்கு டபுள் மடங்கு மேல இருக்கிறோம். அதனால கண்டிப்பா இந்திய பங்கு சந்தை காஸ்ட்லியா தான் இப்ப இருக்கு அப்படின்றது அவங்க கணிப்பு. இப்போதைக்கு சந்தையானது கடுமையான ஒரு இறக்கத்தில் இருக்க ஏற்கனவே இருக்குது, இன்னும் தொடர்ந்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவினுடைய அந்த டேரிஃப் விவகாரம் யாரை உடனே பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய வியாபாரம் என்பது அமெரிக்க சந்தையில் கணிசமான அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால பார்மா கம்பெனியோட விற்பனையும் இப்ப முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. கூடவே ஆட்டோமொபைல் செக்டார்லையும் விற்பனை என்பது மிக அதிக அளவில் தற்போது நிகழ்ந்து வருகிறது. இப்போதைக்கு மெட்டல் செக்டார் என்று சொல்லக்கூடிய உலோக துறை மட்டுமே இப்போ தாக்கு பிடித்து நிற்கிறது. மற்றபடி எல்லாமே வீக்காக தான் இருக்கு, இன்னும் வீக்காக தான் இருக்கும்.
ஓகே சார், இன்னும் வீக்கா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கும். ஓகே சார், இப்ப இந்த டைம்ல நம்ம வந்து இப்போ நீங்க முதலீட்டாளர்களா இருக்கவங்களும் சரி, இல்லை நான் டெய்லி ட்ரேட் பண்றேன், இது வந்து இந்த சந்தையை வந்து சாதகமா ஆக்கிக்க முடியுமா, இல்ல எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க சார்.
ட்ரேடர்கள் அப்படின்றவங்களுக்கு எல்லா சந்தையுமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான். ஏன்னா லாங் ஷார்ட் ரெண்டுமே அவங்க பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஃபேக்ட் நிறைய வாய்ப்புகள் அது உருவாக்கி கொடுக்கலாம், வியாபார வாய்ப்புகளை. அதனால் ஆனால் அதுக்கான பக்குவம் வேணும், அதுக்கான நாலேஜ் வேணும், அதுக்கான செயல் திட்டம் வேணும், அதுக்கான ட்ரேட் செட்டப் வேணும். இதெல்லாம் அவங்க இருந்தது அப்படின்னு சொன்னால் எஸ், ட்ரேடருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கும் பெரிய ஆக்சுவலாக இப்போ வேல்யூ எரோஷன் ஆயிடுச்சு, குறைஞ்சி போச்சு, ஒன்றும் பண்ணாத விட்டோம் அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்க எப்பயுமே நான் என்ன சொல்றேன், பங்கு சந்தையில முதலீட்டுக்கான தங்க விதிமுறைகள்ல முதல் விதிமுறையா சொல்றது சர்ப்ளஸ் மணி.
உபரி பணத்தில் மட்டுமே சந்தைக்குள்ள வரணும். இப்போ எனக்கு இந்த பணம் வந்து ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஒன்றும் நான் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்றவங்க தொடர்ந்து என்ன பண்ணலாம், ஸ்டே இன்வெஸ்டட், இறங்கி தான் வரும், அப்புறம் வெயிட் பண்ணலாம். 6 மாதம் 9 மாசத்துல ரீபவுண்ட் ஆகும், அப்போ பழைய இடத்தை நோக்கி வரும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி 2026-27 மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை காணும். அதனால 2 வருஷம் ஹோல்ட் பண்றவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டருக்கு தான் ப்ராப்ளம். ஆனால் நம்ம அந்த 25,500 உடைக்கும் போது இருந்தே சொல்லி ஆரம்பிச்சிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு புல் பேக் ரேலிலையும் பங்குகளை கொஞ்சம் பணமாக மாற்றிக்கிங்கன்னு சொன்னோம். அதனால வியாபாரிகளுக்கு ப்ராப்ளம் இல்லை. நீண்ட கால முதலீட்டாளர்கள் கொஞ்சம் மனசை கல்லாக்கிட்டு வெயிட் பண்ணலாம். ஆனால் குறுகிய கால முதலீட்டாளர்கள் தான் பிரச்சனை. அவங்களுடைய பணம் இப்போ என்ன இருக்கும், பிளாக் ஆகிட்டு இருக்கும், ரொட்டேட் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணணும், சில திட்டமிடணும். அதில் கொஞ்சம் பணத்தை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதை அவங்க திரும்பி ரொட்டேஷனுக்கு கொண்டு வரணும்.
Okay sir. So ஓவராலாக மார்க்கெட்டில் நீங்கள் செக்டாரோடையே சொல்லிட்டீங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, யார் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம மக்கள் வந்து பார்த்து தான் நடந்துக்கணும். இந்த மார்க்கெட்டை வந்து கையாளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கற்றுக்கிட்டு வந்து பண்ணலாம். இந்த மார்க்கெட்லேயும் நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும், எப்படி பண்ணலாம் அப்படின்றத. அதுக்காக தான் சார் வந்து நிறைய கிளாஸஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர் வந்து ஃபாரின்லேருந்து எல்லா இடத்துல இருந்துமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கிளாஸ் வந்து எம்எஸ்எம் வரப்போகுது சார். எம்எஸ்எம் அண்ட் எஸ்எஃப்எல் வரப்போகுது, சொல்லுங்கள் சார்.
ஆமா, இப்ப பங்கு சந்தை இறங்க ஆரம்பிக்கிறதுன்றது புதுசா வர்றவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு சொன்னா 26,000 புள்ளியில இருக்கும்போது அவங்களுக்கு அதிகமான விலையில இருந்ததா சந்தை பார்க்கப்பட்டது. இப்ப கிட்டத்தட்ட 22,800ல இருக்கு. இப்ப 22,600க்கும் மண்டே அன்னைக்கு போயிடும். ஆக அவங்க 26,200ல இருந்தது இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது 3,500 3,700 புள்ளிகள் குறைவான ஒரு விலையில அவங்களுக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம். 14-15% டிஸ்கவுண்ட்ல இப்ப பங்குகள்லாம் கிடைக்கும். பங்குகள் பார்க்கும்போது இன்னும் நிறைய பங்குகள் 20%, 30, 40% இந்த மாதிரி இறக்கத்துல கூட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் இறங்கவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து 6 மாசத்துக்கு 9 மாசத்துக்கு திட்டமிட்டு முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கான ஒரு சரியான தருணம் இது. ப்ராப்பரா அவங்க லேர்ன் பண்ணி அவங்களோட போர்ட்ஃபோலியோ உருவாக்குனாங்க அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ்ல உருவாக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ அடுத்த 6 மாசத்துல இருந்து 9 மாசம் என்ன ஆகும், மிக நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதான் நம்ம மாஸ்டர் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் ப்ரோக்ராம்ல அதை சொல்லித்தரோம். இரவு 8ல இருந்து 9 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார கால பயிற்சி வகுப்பு. அடுத்தது மார்க்கெட்ல தொடர்ந்து பணம் பண்ணணும், நான் ஒரு பிஸ்னஸ் மேனா மார்க்கெட்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் நம்ம SFL stock market for living மென்டர்ஷிப்பை கொண்டு வந்திருக்கிறோம். அது லைவ் மார்க்கெட் அனாலிசிஸாக போகும்.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளாஸ் டீட்டெயில் வேணும்ன்ட்டு மெசேஜ் பண்ணிட்டா கூட போதும். அண்ட் குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸ்லாம் நம்ம சேனல் வியூவர்ஸ் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பரில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஆஃபர்லாம் வேறு இருக்குது. ஆனால் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் மார்க்கெட்டில் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இம்மிடியேட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.